அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணி காப்பி எடுத்துட்டு போய் சண்முகத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. சண்முகம் காப்பியை வாங்கினதும் ஆஹா காப்பி சூடாக உன்ன மாதிரியே இருக்குங்கிறாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடி அடிச்சுட்டு போறாங்க. ஏ என்கிட்டயாவா அப்படிங்கிறாங்க சண்முகம். பரணி பூ வச்சுக்கிட்டு வந்து சண்முகத்து மேலே நெக்குன்னு அடிக்கிறாங்க. சண்முகம் பார்த்ததும் அப்படியே உணர்ச்சி வசப்படுறாங்க. பூ வச்சுக்கிட்டு வந்தேன்னா அதுதான் தெரியாம இடிச்சிட்டேங்கிறாங்க. பரணி வந்து மோதினதுமே சண்முகத்துக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்பா முருகா, எனக்கு ஏன் தான் இந்த பக்தனை இப்படி சோதிக்கிறியோ போ. பரணி சண்முகத்தை கூப்பிட்டு கண்ணடிக்கிறாங்க. என்னடா இது, இவன் நம்மளை கவுத்துடுவா போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு உடனே ஊதுபத்தி எடுத்து சண்முக சாமிக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு பக்தனாவே மாறிடுறாரு. கந்த சஷ்டி சில வரிகளை சொல்றாங்க. அதுல ஒரு வரி ஏன் நோக்க நோக்க சொல்ல வேண்டியதுதானே, என்னை பார்த்தா உனக்கு ஒரு மாதிரியா இருக்காங்கிறாங்க பரணி. ஏ பரணி, நான் முருகன்கிட்ட ஏதோ வேண்டிக்கிறேன், நீ பாட்டுக்கு போக வேண்டியதாங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி. திரும்பி போன பரணி திரும்பவும் வந்து, ஓய் நீ ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டே கவனிக்காம இருக்க, ஆனா முருகர் ரெண்டு பொண்டாட்டியோட இருக்காரு, அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க பரணி. எப்பனே முருகா, இந்த மரமண்டிக்கு புரியுற மாதிரி நல்ல புத்தியை கொடுப்பான்னு சொல்லிட்டு பரணி அங்கிருந்து போறாங்க. ஏய் நான் தான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன்ல, என்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ற, முதல்ல போக மாட்டியாங்கிறாங்க சண்முகம். போறேன்டா சாமின்ட்டு போயிடுறாங்க பரணி. சண்முகம் சாமியை கும்பிட்டதும் போய் போனை பார்க்குறாங்க. நாலு தடவையும் எஸ்கே தான் மிஸ்ட் கால் கொடுத்துருக்காங்க. என்னது மிஸ்ட் கால் கொடுத்துருக்காளே, என்னவா இருக்கும், திருப்பி கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. திரும்ப திரும்ப சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. சண்முகம் பரணியை கூப்பிட்டு சொல்றாங்க, எஸ்கே ஃபோன் பண்ணியிருக்கா, திருப்பி கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்னன்னு தெரியல, நம்ம நேரில் போய் பார்த்துட்டு வரலாம், நான் போய் சர்ட்டு போட்டுட்டு வரேன், நீ ரெடியா இரு போலான்ட்டு போறாங்க. பாண்டியம்மா சவுந்தரபாண்டியை பார்த்து, என்னடா தம்பி என்ன பயந்துட்டியா, உன் முகம் எவ்வளவு பிரகாசமா தெய்வ கடாட்சகமா இருக்கும், ஆனா இப்ப பாரு உன் முகம் இருளண்டி கிடக்குதே, ஏன்டா அக்கா எப்படி பார்த்தாலும் இந்த சனியனை வீட்டை விட்டு வெளியே துரத்தவே முடியலைங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா என்னையா இப்படி சொல்றீங்கன்னு சனியன் கேக்குறாரு. அட சனியா உனி இல்லடா, அந்த நசுக்கிய சொன்னேங்கிறாங்க.
என்ன
இது இந்த பாக்கியம் தூண் மாதிரி எப்பவும் பக்கத்திலேயே இருக்கா, இந்த நசுக்கிய வெளியில துரத்தவே முடியலையாக்கா. சண்முகத்துக்கிட்ட நான் தோத்துக்கிட்டே இருக்கேன், என்னோட வேட்டியை உருவி ரோட்ல ஓட விட்டது தான் மிச்சம். ஐயா உங்களுக்கு உங்க கவலை, எனக்கு ஏன் கவலைங்கிறாங்க சனியன். ஏண்டா சனியா உனக்கு என்னல கேடு, ஓரமா நின்று எல்லாமே வேடிக்கை பார்த்தவன் தானே, என் தம்பி தீப்பிட்டி கேட்கல நீ பதுங்கி நின்ன இல்ல, கல்லில் அடிச்ச சிலை மாதிரி தான்டா நின்ன.
நீ
ஐயா சண்முகம் மட்டும் வந்துட்டான், என்னையும் சேர்த்து தானே தூக்கி போட்டு மிதிப்பாங்கிறாங்க சனியன். வரட்டுண்டா அவன் வரட்டு வரட்டு நானும் பாத்துக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. கரெக்டா சண்முகமும் பரணியும் உள்ள வந்துட்டாங்க. வந்ததுமே எஸ்கே எஸ்கேன்னு பரணி எஸ்கே கூப்பிடுறாங்க. என்ன மாமனாரே ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டீங்க போல இருக்கு, வேட்டிக்கு நல்லா பெல்ட் போட்டு இறுக்கமா கட்டியிருக்கீங்களா, இல்ல மறுபடியும் ஒரு கை பாக்கட்டுமான்னு பாக்குறாங்க. சவுந்தரபாண்டி பாண்டியம்மா ரெண்டு பேரும் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு அப்படி பதுங்கிக்கிட்டு பாக்குறாங்க.
சனி
சனியன் எப்ப எப்பன்னு ஓட காத்திருக்காரு. எஸ்கே ஓடி வந்ததும் அண்ணனை பார்த்ததும் போய் கட்டி அழுகுறாங்க. அண்ணேன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. இல்ல எஸ்கே என்ன நடந்துச்சு, ஏன் அழுகுறேன்னு கேக்குறாங்க சண்முகம். பின்னாடியே பாக்கியமா சிவபாலன்னு வராங்க. ஐயோ இவனுக்கு யாருடா சொன்னா, இவனுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதும் உங்க அப்பனை கொன்னே போட்டுருவானேன்னு சொல்றாங்க பாக்கியம். ஏன் கொல்லட்டுமே, இருந்து மட்டும் அப்ப எனத்தை கிழிக்க போறாருன்னு சிவபாலன் கேக்குறாங்க. இங்க பாருடா, உங்க அப்பா மேல சண்முகம் கை வைக்க போனா நீ தாண்டா தடுக்கணும், மேல சத்தியம்டா சிவபாலா, நான் சொல்லிவிட்டேன் பாத்துக்கோ, சரி வா போய் என்னன்னு பாக்கலாம் அப்படின்னு சிவபாலனும் பாக்கியமும் போறாங்க.
எம்
எசக்கி எக்கி எக்கி அழுகுறாங்க. அவங்க அழுகிறத பற்றில எசக்கி என்ன நடந்தது, அவங்க என்ன பண்ணுனாங்க, என்கிட்ட சொல்ல போறியா இல்லையான்னு கேக்குறாங்க சண்முகம்.
ஆமாண்ணே, அவங்க என் மேல சீமான தண்ணியை ஊற்றி என்னை கொல்ல பார்த்தாங்கன்னு சொல்லிடுறாங்க எஸ்கி. எஸ்கி அழுதுகிட்டே சொன்னதை கேட்டதும் சண்முகத்துக்கு அப்படியே நாடி நரம்பெல்லாம் கோவத்துல முறுக்கேறுது. ஏ எஸ்கி, என்னல சொல்ற?
அண்ணே
நீ அவரை டவுசரோட தெருவுல ஓட விட்டியா, அதனால அவர் என்ன வந்து கொன்னு போட்டுருவாராமே. சிவபாலன் மட்டும் அந்த நேரத்துக்கு வரலைன்னா நான் எரிஞ்சு கறிக்கட்டி ஆயிருப்பேன் தெரியுமா, தீக்குச்சியை மேல கொளுத்தி போட்டிருப்பாருன்னு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என்ன தைரியம் இருந்தா என் தங்கச்சியவே கொல்ல பார்த்திருப்பான் இந்த ஆளு. சண்முகத்துக்கு வந்து ஆத்திரத்துக்கு அங்க இருந்த டேபிளையே பெரிய டேபிளை தூக்கிட்டாங்க. அப்படியே கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்னு தலைக்கு மேல தூக்கிட்டு போறாங்க. சவுந்தரபாண்டி பாண்டியம்மா ரெண்டு பேரும் சந்து பந்து கிடைக்குமா ஒளிஞ்சுக்கலாமான்னு ஓடி ஓடுறாங்க. சண்முகம் கோவத்துல கொந்தளிச்சிட்டு நிக்கிறாங்க. அந்த நேரம் மட்டும் விட்டுருந்தாங்க சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் ஒரே சப்பானி தான். சண்முகம் கோவப்படுதுடா, அமைதியா இரு அமைதியா இருங்கிறாங்க பரணி. பாக்கியம் ஓடி வந்து இந்த மனுஷனை ஒன்னும் செஞ்சிடாதேன்னு கெஞ்சுறாங்க. ஏத்தே உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா, என் தங்கச்சி மேல சீமன தண்ணியை ஊத்தி கொல்ல பார்த்திருக்கான், போறான்னு நீ விட்டுருவியாங்கிறாங்க சண்முகம்.
கொன்னுட்டு
ஒருவேளை நீயும் சேர்ந்து என் தங்கச்சி செத்தா செத்துட்டு போறான்னு கொல்ல பாத்தியான்னு கேக்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லதா சண்முகம், அவ மேல இருக்கிற அக்கறையும் இறக்கம் தாண்டா காரணங்கிறாங்க பரணி.
டே
இறக்கம் இருக்கிறவளா இருந்தா என் தங்கச்சி மேல சீமன தண்ணி ஊத்துனவளா சும்மா விட முடியுமாங்கிறாங்க.
டே அவ
பாண்டியோட பொண்டாட்டி எதுவா இருந்தாலும் அவன் வந்து பாத்துக்குவான், நீ கொஞ்சம் அமைதியா இருங்கிறாங்க பரணி. அவனுக்கு பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடி அவன் என் தங்கச்சிங்கிறாங்க சண்முகம்.
டே
உன்னை இந்த மாதிரி கோவப்படுத்துறதுக்கு தான் அவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நீ இதை நல்லா புரிஞ்சுக்கோ, நீ அத்தைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, அதை முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்கிறாங்க பரணி. அதுக்கப்புறம் தான் சண்முகத்தோட கோவம் தளருது.
கையில
இந்த டேபிள அதே இடத்துல தூக்கி விசி போடுறாங்க. சவுந்தரபாண்டி அப்படியே குருட்டு தைரியத்துல வந்து முன்னாடி நிக்கிறாங்க. எந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் அந்த பக்கமா வச்சுக்கோ, என்கிட்ட ஆகாது. என்ன என் மாவன் என்னோட சொத்து என்னோட வனங்காசு இதெல்லாம் மட்டும் உனக்கு வேணுமான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
யோ
உங்களோட சொத்து யாருக்குயா வேணும், இதெல்லாம் என்னோட மயிருக்கு சமம்ங்கிறாங்க சண்முகம்.
அதுவும்
ஊரை ஏச்சு சம்பாரிச்ச சொத்து சொத்தாமே சொத்து, என்னோட வேட்டியை உருவிக்கிட்டு இருந்தது நான், நீ ஆம்பளையா இருந்தா நீ என்கிட்ட வந்து மோதி இருக்கணும், அதை விட்டுட்டு உன்னோட ரோசத்தை என் தங்கச்சி கிட்ட காட்டுறியாங்கிறாங்க. டேய் நீ மட்டும் என்னடா எங்க அக்கா சேலையை உருவி விட்டு ஓட விடுவேன்னு சொன்னவன் தான்டா நீங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அவெல்லாம் ஒரு பொம்பளையா, அவளையெல்லாம் அடிச்சு கொன்னுன்னு நான் சொல்லுவேன். ஏயா அவெல்லாம் ஒரு பொம்பளைன்னு அவளுக்கு நீ வக்காலத்து வாங்குறியா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு அப்பனாங்கிறாங்க பரணி. யாருமே வேண்டாம் எதுவுமே வேண்டான்னு உன்னை கூட்டிகிட்டு போனான் தானே அவன் உன் புருஷன், அதே மாதிரி எதுவுமே வேண்டாம்னு சொல்லி அவன் தங்கச்சியும் கூட்டிகிட்டு போக சொல்லு. என் சொத்து மேல ஆசை, என் மவன் மேல ஆசை, என் மவனையே வளைச்சு போட்டுட்டா பாரு அந்த தேசிக்கு. ஏ பரணி, மான ரோசத்தை பத்தி இதோ இங்க நிக்கிறானே உன் புருஷன் அவனா பேசுறான் அப்படின்னு கேக்குறாங்க பாண்டிமா. என் தம்பி சொத்துக்காக உன் கழுத்துல தாலியை கட்டி இழுத்துக்கிட்டு போனா இதோ இங்க நிக்கிறால தர்தர் முடிச்சுவ, இவ எப்படியோ முத்துப்பாண்டிய கையால இவ தாலியை கட்ட வச்சுட்டேன். இதோ இங்க நிக்கிறானே ஒத்த ஓட்டு சோடாப்பட்டி, இவன் தலையில இன்னொரு தங்கச்சியை கட்ட பாக்குறான். கேட்டா இந்த சொத்து மேல எந்த ஆசையும் இல்லைங்கிற, ஆனா மூணு பேரும் ஒரே வீட்டுல கட்டிக்கிட்டா இந்த சொத்தெல்லாம் யாருக்கு போகும், சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே வந்தீங்கன்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. அனாத ஆசிரமத்துக்கு போனாலும் போகுமே தவிர ஒத்த பைசா யாருக்கும் தரமாட்டேன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு வந்து நின்னா விரல் சுப்பிக்கிட்டு தான் போகணும்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏய் சண்முகம், இதுக்கு மேலே நம்ம இங்க நிக்க வேண்டாம், வா போலான்னு கூப்பிடுறாங்க பரணி. இந்த சொத்து வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், பாண்டி வரட்டும் அவங்ககிட்ட வச்சுக்கலாம் பஞ்சாயத்துங்கிறாங்க பரணி. அவனை எதுக்கு கேட்கணும் முதல்ல, தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்புறம் வந்து நியாயம் கேட்கலான்னு சொல்றியா, என்னை எதுக்குல கட்டி போடுறீங்க?
என்
ஏய் சண்முகம், அந்த ஆள் என்ன செஞ்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியா? ஏன் நான் இல்லையா, என்னோட மவன் இல்லையா?
அவ
இந்த வீட்டு மருமக அவ எதுக்குடா வெளியே வரணும்? உண்மையா இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னா இதோ நிக்கிறாரே உன் மாமனாரையும் அங்க நிக்கிறா பாரு அவ அக்கா காரி குந்தாணி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் வெளியே துரத்தணுங்கிறாங்க பாக்கியம். ஏ விளங்காதவளே பாக்கியம், யாரை பார்த்து குந்தாணின்னு கேக்குறீங்கிறாங்க.
ஏன் உன்னை பார்த்துதான் மானம் கெட்டவள எவ்வளவு பேசியும் இங்கேயே நிக்கிறியே. டேய் சண்முகம், துரத்த வேண்டியவங்களை துரத்துறதை விட்டுட்டு வாழ வேண்டியவங்களை கூட்டிட்டு போறோம்னு நிக்கிறியடா. எசக்கி சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இதே வீட்டுல தான் வாழணும். இந்த பிரச்சனையை இப்படியே விட்டு போட்டு நீ வீட்டுக்கு போ, நான் உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்னு பாக்கியம் கெஞ்சுறாங்க. டேய் சண்முகம், எசக்கிக்கு பக்கமா அம்மா இருக்கிற வரைக்கும் இதை பத்தி எதையுமே கவலைப்படாதடா, வாடா நம்ம வீட்டுக்கு போலாங்கிறாங்க பரணி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சவுந்தரபாண்டி இதுதான் சான்ஸ், எப்படியும் எஸ்கே கூட்டி போயிருவான்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் கோவப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க. என்னடா வெறும் பையில பேசாம நிக்கிறியே, உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு போங்கிறாங்க. நாயத்தை சொன்னதும் உன்னால எதுவுமே பேச முடியலையா? ஏன்டா இப்ப பேசல, வாயை மூடுங்க, பேச வேண்டிய நேரத்துல நாங்க வந்து பேசுவோம்னு சொல்றாங்க பரணி.
முதல்
ஏ பரணி இரு இரு, இப்ப நீ இங்க எதுக்கு வந்த? ஏ இவன் தங்கச்சி இவன் கூட்டிட்டு போலியாங்கிறாங்க. இவன் தங்கச்சி இவன் எதுக்கு போறான், இவன் இங்கதான் இருப்பா. ஏ பரணி இங்க பாரு, இந்த எசைக்கு இங்க இருந்தானா என் தம்பியோட கோபத்தையெல்லாம் அவன் அனுபவிச்சுதான் ஆகணும். அண்ணே நொன்னெல்லாம் யாரும் இங்க வரக்கூடாது சரியாங்கிறாங்க பாண்டிமா. அண்ணே நீ என்னை விட்டு போயிடாதேன்னு எசைக்கு ஒரு பக்கம் அழுதிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா பாக்கியம் இங்க பாரு மதனி, உன் தம்பியோட கோபத்தை எப்படி அடக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்க போடுற சோத்தை வெக்கம் இல்லாம மானங்கட்ட சோத்தை தின்னு போட்டு பேசாம ஒரு ஓரமா கம்முன்னு கடை. லே பரணி இவனை கூட்டிட்டு போ அப்படிங்கிறாங்க. ஏ இரு, எடுத்த பொருளை எடுத்து பக்கம் வச்சுட்டு போ, ஆஞ்சநேயர் கல் எடுத்த மாதிரி நீயே ஏதோ எடுத்து தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறேன்னு சவுந்தரபாண்டி மறுபடியும் வம்புக்கு இழுக்கிறாங்க.
பாக்கியம்
ஏய் சண்முகம் நீ எதுவும் பேசாத வா போலாங்கிறாங்க பரணி. எசிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற, நீ தைரியமா இருன்னு சொல்லிட்டு போறாங்க சண்முகம். எசிக்கு சண்முகம் பரணியும் போறதை பார்த்து அழுகுறாங்க. ஏ எசிக்கு அழாதல, அத்தை நான் இருக்கல்ல வாச்சாமி வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க பாக்கி. எசிக்கு மேல சீமன தண்ணி ஊத்துன விஷயத்தை கேட்டதும் வைகுண்டம் அப்படியே கொப்பளிச்சு நிக்கிறாங்க.
எங்க
படுவாவி பயலுகை என் புள்ள மேல சீமன தண்ணி ஊத்தி கொளுத்த பாத்திருக்கானுங்க, அவளை அங்கேயேவா விட்டுட்டு வந்த சொன்னாங்கன்னு அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கே, என்னல அண்ணனி கனி நீ என் கூட வா, போய் நம்ம புள்ளைய கூட்டிட்டு வந்துடலாங்கிறாங்க.
அவங்க ஏ
சரிப்பாங்கிற கனி.
மாமா
கொஞ்சம் அமைதியா இருங்க, எங்க அப்பா சீமன தண்ணி எஸ்கி மேல ஊத்துனது என்னமோ உண்மைதான், ஆனா எஸ்கி ஒன்னும் சும்மா விடலையே, நான் செத்தாலும் உங்க ரெண்டு பேர்த்து மேலையும் திரும்பவும் சீமன தண்ணி ஊத்தி கொளுத்தாம விட மாட்டேன்னு அவளும் எதிர்த்து தான் நின்னு இருக்கா.
அத ஏண்டா
கேட்டு அவங்க ரெண்டு பேரும் அடங்கித்தான் போயிருக்காங்க. பரணி கோவத்துல என் புள்ள மேல சீமன தண்ணி ஊத்தி கொளுத்தி இருந்தா அப்புறம் திரும்ப வருவாளா என் புள்ள? நீ என்ன உங்க அப்பனுக்கு சாதகமா இப்படி பேசுறீங்கிறாங்க வைகுண்டம். என் மவ எசக்கிய நான் பணக்காரிய வளர்த்தல இருந்தாலும் பாசத்தை கொட்டி வளர்த்திருக்கேன், இப்படி தூக்கி கொடுக்குவா? ஐயோ மாமா நீங்க என்ன பேசுறீங்க? அப்படியே எசக்கிக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் அம்மாவும் சிவபாலனும் விட்டுருவாங்களா சொல்லுங்க பாக்கலாம். இல்ல முத்துப்பாண்டி தான் வந்து கேள்வி கேட்க மாட்டானா, சும்மாவா விட்டுருவான்? பரணி அங்க இருக்கிறது என் மாவ எரிச்சு போட்டானா நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. ஏமாமா இவ்வளவு நாளா எங்க அம்மாவும் பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க, அப்படியே ஏதாச்சும் நடந்துட்டாலும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுருவாங்களா? சண்முகம் தேவையில்லை, முத்துப்பாண்டி போதும் அவங்க கொள்ற அந்த பயம் அவங்களுக்கு இருக்கு மாமா, நீங்க தைரியமா இருங்கங்கிறாங்க பரணி.
இருக்கு
அது வரைக்கும் என் புள்ள உசுரோடு இருக்கணுமே, எரிச்சிட்டாங்கன்னா என்ன செய்ய?
இது
ஏமாதனி கொள்ற நோக்கம் இல்லைன்னா எங்க அக்கா மேல எதுக்கு சீமன தண்ணி ஊத்துனாங்கன்னு கனி கேட்கிறா.
எல்லாம்
சண்முகத்தோட கோவத்தை கிளறி அவனை உசுப்பி விடுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. எசுக்கையும் முத்துப்பாண்டியும் பிரிக்கணுங்கிற நோக்கத்துல தான் அவங்க இந்த மாதிரி வேலை பாக்குறாங்க. ஏ பரணி சண்முகத்தோட கோபம் என்ன பண்ண முடியும், ஆனா உங்க அப்பா கொலை பண்ற கூட அஞ்ச மாட்டானேங்கிறாங்க. எல்லாம் தெரியும் மாமா, எனக்கும் தெரியும். கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா அந்த ஆள் கொலை பண்ணவும் போவார். அவர் ஒண்ணு நடக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றாரு. அவர் எதிர்பார்க்கிற மாதிரி நாமளும் நடந்துக்கலாமா சொல்லுங்க பார்க்கலாம். இதை விட பெரிய பிரச்சனையெல்லாம் அம்மா பார்த்திருக்காங்க. அத்தனையும் தாண்டி அம்மா அங்க ஏன் இருக்காங்க எதுக்கு இருக்காங்கன்னு உங்களுக்கும் தெரியுமில்ல.
குடும்பத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, உங்களுக்கும் ஒரு கேவலம் வந்துடக்கூடாதுன்னு தானே அம்மா அங்கேயே எல்லாமே பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ பரணி, என் புள்ள அங்கே தனியாக கஷ்டப்படுறாளேங்கிறாங்க. அவ ஒன்றும் தனியாக இல்லை, அம்மா இருக்காங்க, கூடவே சிவபாலன் இருக்கான். இவங்களை தாண்டி என்ன வந்துடும், இன்னும் கொஞ்ச நாளையில ட்ரைனிங் முடிஞ்சதும் முத்துப்பாண்டியும் வந்துருவான். அவன் வந்ததும் அந்த பாண்டி அம்மாவை வெளியில துரத்தி விட சொல்றேன், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கிறாங்க. ஏத்தா நீ என்னம்மா பேசுற, பாண்டி இருக்கையிலேயே தானே அந்த குந்தாணியும் வந்து கொண்டவே அவளை வீட்டை விட்டு வெளியே முடுக்கல, இப்பவா வந்து முடுக்க போறான்னு கேட்கறாங்க.
அப்பா ங்க
மாமா எப்ப எசைக்கு மேல மண்ணெண்ணையை ஊத்துனாங்களோ அப்பவே முத்துப்பாண்டி காதுல கேட்டதும் இதை சும்மா விட மாட்டான், தயவு செய்து இதுல நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்றாங்க பரணி. டேய் சண்முகம், என்னடா இது, பரணி பேசிக்கிட்டே இருக்கா, நீ பாட்டுக்கு புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கே.
கே
மாமா தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க, அவனே புரிஞ்சுக்கிட்டு அவனை நீங்க ஏத்தி விடாதீங்க, கம்மன் இருங்க மாமாங்கிறாங்க பரணி.
அ
பரணி என் சாமியே போய் சேர்ந்துட்டா, ஆனா என் பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுனா உங்க அப்பனை நான் கூறு போடாம விட மாட்டேன்ட்டு போறாங்க.
சண்முகம்
சண்முகம் இப்படிதான் அமைதியா காய் நகர்த்தணும், எங்க அப்பாவுக்கு கொடுக்குற பதிலடி இதுதான், இருந்துதான் எல்லாமே சாதிக்கணுங்கிறாங்க பரணி.
பொறுமையா
சண்முகம் டக்குன்னு எழுந்திருச்சு கிளம்பிடுறாங்க. சவுந்தரபாண்டியை நாம இனிமே தான் ஜெயிக்க போறோம், கனி நீ அழுகாதேன்னு சொல்றாங்க பரணி.
சண்முகம்.
சண்முகம் எஸ்கேக்காக என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.